ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு மார்னிங் வாக்கிங் போகும்போது நான் பார்த்த ஒரு அழகான விஷயம், இந்த சூரியகாந்தி பூ தானாவே வளர்ந்து அழகா இருக்கு பாருங்களேன். இதுக்கு எந்த மெயின்டெனன்ஸும் அவங்க பண்றதில்ல. அது பாட்டு ஒரு ஓரமா வளர்ந்துருக்கு. தானாவே ரெண்டு செடி அழகா வளர்ந்துருந்துச்சு. அதோட இந்த பறவைங்களோட சத்தம் எவ்வளோ மனசுக்கு இனிமையா இருந்துச்சு தெரியுமா? இதெல்லாம் பியோர் மார்னிங் பிளஸ்ன்னு தான் சொல்லணும். இந்த பூ கூட வருஷா வருஷம் பூக்கும். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன், குண்டு குண்டா. ஒரு வாட்டி வச்சுட்டு விட்டுறாங்க. அது வருஷா வருஷம் அந்த வின்டர் முடிஞ்சு சம்மர் வரும்போது அழகா வந்து பூக்க ஆரம்பிச்சிருது. இந்த டிராம்ப்ளின் பார்க்ல நம்ம மெம்பர்ஷிப் எடுத்தாச்சு இல்லையா? ஸோ அதுக்காக வேண்டியே வர வேண்டியதா இருக்கு. இவங்களை வீட்டில் வச்சு சமாளிக்கவும் முடியல. ஸோ அதனால கூட்டிட்டு வந்தாச்சு. அவங்க குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஊர்னா கூட யார் வீட்டுக்காவது அனுப்பலாம். பட் நம்ம இங்க என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி எங்கேயாவது கூட்டிட்டு வந்தாதான் வந்துட்டு இந்த பசங்களுக்கு. ரொம்ப வீட்லயே வச்சு அடக்கி வச்சிருந்தாலும் ரொம்ப கிராங்கி ஆயிடுறாங்க. நின்றுட்டு இருக்க பைக்ல அவங்க ஏறி பண்ற அலப்பறைய பாருங்களேன். வால்மார்ட்டுக்கு வந்துட்டோம். கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியிருந்துச்சு. ஜூலை ஃபோர்த் இண்டிபெண்டன்ஸ் டே வருது இல்லையா? ஸோ அதனால எல்லாமே வந்து யூஎஸ் ஃபிளாக் கலர்ல வச்சிருக்காங்க. எல்லாமே சீசனல் சேல் தானே. ஸோ எல்லா கடையிலுமே இந்த மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கு இங்கே செலிப்ரேஷன்ஸ்லாம் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்கி போட்டுட்டு போவாங்க.
நடக்கும்.
நம்ம பர்ச்சேஸ் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு வீட்டுக்கு. Thank you for வாட்சிங். வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.